Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்பொழுதுமே வந்து வெள்ளி கொலுசு, இந்த வெள்ளி மெட்டி இதெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா கடையில். அப்போ வாங்கும்போது எப்படி வந்து பல பலன்னு எப்படி நல்லா கலராக வெள்ளையாக அப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம மாற்ற போகிறோம். இந்த மெட்டிலெல்லாம் பாருங்கள் எப்படி அழுக்கு படிஞ்சு எவ்வளோ அசிங்கமாக அது உள்ளெல்லாம் வந்து அழுக்கெல்லாம் இருக்குது பாருங்கள். நல்லாவே தெரியும் இந்த மெட்டிக்கு உள்ளெல்லாம் வந்து அழுக்கு இருக்கும். எப்பொழுதுமே நம்ம போடுற பொருட்கள் எல்லாமே சுத்தமாக வச்சுக்கிறது நல்லதுங்க. போடும்போதும் க்ளீனாக இந்த மாதிரி அப்பப்போ கழுவி வச்சு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மெட்டியெல்லாம் எப்பொழுதுமே நம்ம யூஸ் பண்ணுறது இல்லைங்களா, அதனால் வந்து நம்ம பல பலன்னு அதை வந்து செஞ்சு அதை க்ளீனாக கடையில் இருக்கிற மாதிரி ஷைனிங்காக போட்டுக்கலாம். இது வந்து என்னுடைய குழந்தையுடைய தண்டம். இதுலேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அழுக்கு இருக்குது. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இந்த கொலுசுலேயும் பாருங்கள், இந்த எண்ணாமல் வச்சுருக்கிற இடத்துலலாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அழுக்கு தான். இப்போ வாங்க நம்ம வந்து இது மூணே ஒரு பொருள் போதும். அந்த மூணு பொருளை வச்சு சூப்பராகவே வந்து கடையில் நம்ம எப்படி வாங்கணுமோ ஜுவல் ஷாப்பில் அதே மாதிரி வந்து பல பல பலன்னு வந்து நம்ம வந்து ஷைனிங்காக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் வாங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நான் வந்து can water, hero water எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியில் வாஷ் பண்ணும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா கொஞ்சம் வெத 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 நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி வந்து ஹீட்டாக இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் லெமன் சால்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் சால்ட் இல்லாதவங்க லெமன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் லெமன் சால்ட்டை ஆட் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா இன்னமும் உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். நம்ம கடையிலலாம் கில்ட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த மெரு கடையிலலாம் அவங்க போடுற மெத்தடில் வந்து இந்த மாதிரியெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. அதனால வந்து வெள்ளி வந்து சூப்பராக பள பள பளன்னு இருக்கும் வெள்ளி பொருள். இப்போ வந்து நம்ம ஆப்ப சோடா இருக்கு இல்லைங்க, வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சோடா மாவை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது அப்படியே ரியாக்ட் ஆகி வரும். அதனால வந்து ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் போடணும். பாருங்கள் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்றதை பாருங்கள். இது கூட ஒரே ஒரு பொருள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுதாங்க நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ நம்ம துணியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு இது வந்து எந்த ஒரு பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, சர்ஃபு தான் நான் போட்டிருக்கேன். சர்ஃபு பவுட்ரு எதுவாக இருந்தாலும் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நல்லா இது கொதிக்கும் போது இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வச்சுருக்கிற வெள்ளி பொருட்கள் அத்தனையுமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டிலெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும். இது எவ்வளோ பளபளன்னு ஆகுதுன்றதை மட்டும் பாருங்கள். நான் உங்களுக்கு வீடியோலேயே வந்து ரியலாகவே காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழுக்கு இருக்குது இதுலலாம். அப்படியே வந்து கடையில் வாங்குற மாதிரி ஷைனிங்காகவே வந்து ஆகிடும். இந்த தண்டம் இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா வந்து இந்த தண்ணியிலேயே அதை அப்படியே வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா அந்த கொலுசெல்லாம் போட்டது வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த வாட்டர் கலர் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் எப்படி இருந்தது, ரொம்ப நல்ல பளபளன்னு இருந்தது. இப்போ எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாமே வந்து அந்த பொருட்கள் உள்ள அழுக்கு தான். அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிட்டு வந்திருக்குது பாருங்கள். இந்த கொலுசுமே இதில் போட்டதுமே வந்து அப்படியே பல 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 பலன்னு கடையில் இருக்கிற மாதிரி நல்லா ஷைனிங்காக உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நான் தேய்க்கலாம் இல்லை பாருங்கள், எவ்வளோ பல பல பலன்னு இருக்குங்க. மெட்டியெல்லாம் எப்படி அழுக்காக இருந்துச்சு, இந்த கொலுசு இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நல்லா வந்து கொதிச்சு நல்லா அது அந்த அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இதுலேயே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து லைட்டாக வந்து ப்ரஷ் இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து பல்லு தேய்க்கிற ப்ரஷ் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு, அந்த சூடு கூட போயிடுச்சு. இப்போ அழுக்கெல்லாம் வந்து மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் சூடெல்லாம் போயிடுச்சு, நான் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ வந்து இத்தனைக்கும் வந்து வாஷ் பண்ணவே இல்லை, எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், கொலுசெல்லாம் வந்து பல பல பலன்னு இருக்குது. இப்போ லைட்டாக ஒன்றும் தேவையில்லை, அந்த அழுக்கெல்லாம் வந்து அப்படியே வந்து கீழே தங்கி இருக்கும். சும்மா அப்படியே லைட்டாக இந்த தண்ணியோடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இருங்க, அப்படியே நம்ம ப்ரெஷ் பண்ணுற இது வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேய்க்கலாம் பாருங்கள். தேய்க்கும் பொழுதே இந்த தண்ணியிலேயே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் இப்படி தேய்ச்சிங்கனாவே நல்ல அழுக்கு வந்துடும். சும்மா லைட்டாக தேய்ச்சாவே போதும், ரொம்ப ஓவராக கூட தேய்க்க தேவையில்ல. அந்த அளவுக்கு வந்து சூப்பராகவே பளபளன்னு ஆகிடும். இந்த மெட்டியெல்லாம் ஆல்ரெடி வந்து அழுக்கெல்லாம் விட்டுட்டு வந்திருக்குது. சும்மா அப்படியே ரொம்ப லைட்டாக தேய்ச்சி விடுங்க போதும், அப்படியே வந்துடும். இந்த மெத்தடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் நல்லா இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். இது வந்து இந்த கில்ட்டு போடுற கடையில் சொன்னது தான் இந்த மெத்தடெல்லாம். இந்த கொலுசெல்லாம் கூட பாருங்கள், எவ்வளோ பல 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 பலன்னு எவ்வளோ வெள்ளி கொலுசு நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ நான் இது ஃபுல்லாகவே வந்து இந்த தண்ணியிலே நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணி லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராகிடுச்சு பாருங்கள். அந்த திருகாணியெல்லாம் போடுற இடத்துல கூட பாருங்கள், எந்த விதமான அந்த அழுக்கு கூட இல்லை பாருங்கள். இதுலலாம் அழுக்கு எப்பயுமே சேர்ந்துருக்கும் இல்லைங்களா, அந்த அழுக்கு கூட இல்லை பாருங்கள். எவ்வளோ க்ளீன் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது உங்களோட கொலுசு எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் அவ்வளோ பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகிடுங்க. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்களேன், இவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுன்றது மட்டும் பாருங்கள். இப்போ ஒன்றும் இல்லை, இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தொடச்சிக்க போகிறோம். மெட்டியெல்லாம் பாருங்கள், நான் காமிக்கும் போது எவ்வளோ உள்ளெல்லாம் அழுக்கு இருந்துச்சு. ஒரே தேய் தாங்க, அந்த நம்ம பல்லு தேய்க்கிற ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக தேய்ச்சி எடுத்துட்டோமே, அந்த தண்ணியை போட்டு தேய்ச்சி எடுத்துட்டோமாவே அவ்வளோ பர்ஃபெக்டாக ஷைனிங்காக க்ளீன் ஆகிடும். இப்போ இருங்க, ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் துணியில் வந்து இந்த கொலுசு எல்லாமே இதில் போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா அதை நல்லா தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் கூட நல்லா ஷைனிங்காக ஆகிடும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்டன் டவல் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். நல்லா நம்ம கடையில் பாலிஷ் பண்ண மாதிரி எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பண்ணி பார்க்கும்போது இந்த மெத்தட் எவ்வளோ ஒர்க் அவுட் ஆயிருக்குதுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும். என்னுடைய மெட்டியில் கொலுசுலெல்லாம் அந்த இடுக்குலெல்லாம் வந்து அவ்வளோ அழுக்கு இருந்துச்சு. இப்போ ரொம்ப பல பல பலன்னு நல்லா நம்ம கடையில் கில்ட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஷைனிங்காக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடிக்கு உங்கள் கொலுசு பண்ணும்பொழுது உங்கள் கொலுசில் இருக்கிற அழுக்கு எல்லாமே சூப்பராகவே வெளியே வந்துடும். நீங்கள் போட்டுட்டு போகும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா புதுசுன்றது தான் எல்லாருமே நினைப்பாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.